புல்லிங்கைய ஊட்டுறதுக்கு எல்லாம் அரசாங்கம் வருஷமா நாங்க கஷ்டப்பட்டோம் அந்த வந்து கேம் நாங்க இப்போ எங்க வேற எங்க போறது அதிகாரியெல்லாம் கேட வரணும் இந்த ஜாக்ட் வெளியில போங்கன்னு சொல்றாங்க ஆத்து நாங்க இந்த ஆறு சைஸ்ல

அது மொரட்டி கட்டிட்டு பார் பைய வாய் பேச்சது அவ இன்னொரு வீட்டுக்கு 10000 பை கேக்குறான் இல்லை கஷ்டப்பட்டு வீடு கட்டுவாங்க ஏங்க நான் ஒருத்தன் என் புள்ளைங்க வாணனும் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த வீட்டை கட்டனார் என் புள்ளை வாயம் பேச்சது காரண கேக்குறது அது என்ன போய் வாடிக்கு 20 சவுண்டுல கல்யாணம் பண்ணி கிஞ்சி கிஞ்சி கட்டி கொண்ட கட்டலாம் ஆனா ஆரம்ப பண்றாங்க வீடு

என்ன நான் பண்ணுனது நான் பண்ணலாம் എല്ല <laughs>